நானும் ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக பரிசு எடுத்துக்கிறீங்க. ஒரு வேலை வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும். எல்லா டிகிரி டிகிரி முடிச்சிருக்கேன். எத்தனை மணி? பதினெட்டா? ப பத்தொம்போது மாடு பிடிச்சிருக்கேனே.
Alanganallur ஜல்லிக்கட்டில் madurai மாவட்டம் கருப்பாயூரணியைச் சேர்ந்த கார்த்திக் என்ற மாடுபிடி வீரர் எட்டு லட்சம் ரூபாய் மதிப்புள்ள சொகுசு காரை முதல் பரிசாக வென்றிருக்கிறார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு நடைபெற்ற alanga nallur jallikattu போட்டியிலும் பரிசு வென்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஆனால் நான் வந்து மதியானம் தான் உள்ளுக்கு வந்தேன். ரெண்டு மணிக்கு தான் வந்தேன் உள்ளுக்கு. உள்ளுக்கு வந்து இவ்வளோ மாடு பிடிப்பேன்னு எனக்கே தெரியாது. ஏன்னா ரொம்ப அதிகமான போட்டி. இப்போலாம் ப நிறையா பேர் காலையிலே இறங்கி நல்லா பிடிச்சிட்டாங்க. மதியானம் இறங்கி நான் பஸ்ஸு பிரேஸ் எடுப்பேன்னு நானே எதிர்பார்க்கல. போராடினேன், வெற்றி கிடச்சிருச்சு, அவ்வளோதான். ஏன்னா ஆனால் அரசுக்கு நான் இதோட ஏழு எட்டு வருஷம் கோரிக்கை வச்சுட்டேன். வேலை தான் ஒரு வேலை. நானும் ஒரு எட்டு ஒம்பது வருஷமாக பரிசு எடுத்துக்கிறீங்க. ஒரு வேலை வாங்கி கொடுத்தா நல்லாயிருக்கும். எல்லா டிகிரி டிகிரி முடிச்சிருக்கேன். டிசிஇ. இப்போ படிக்கலை, வீட்டில் சும்மா தான் அம்மா கூட கட்டட வேலைக்கு போகிறேன். அதான் மாடு பிடிக்கிற மூலியமாக அம்மா வந்து மாடு பிடிச்சி நீ ஊர் சுற்றிக்கிட்டு தான் தர்ற, வெட்டியா தர்ற அப்படின்றாங்க. மாடு பிடிக்கிற மூலியமாக ஒரு வேலை வாங்கி கொடுத்தா அம்மா உங்களுக்கு நல்லா இருக்கும். எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுலேயே இறந்துட்டாரு. அப்பா இல்லை, அம்மா மட்டும் தான் வளர்க்குறாங்க. எத்தனை மணி? பதினெட்டா? ப பத்தொம்போது மாடு பிடிச்சிருக்கேனே. மாடு பிடிக்க எங்கள் ஊரில் வந்து எங்கள் குழு இருக்குண்ணே, கருப்பாரணி ஐயமாண்டி பாண்டிச்சாமி வடமாடு குழு இருக்குது. அந்த குழுவில் உள்ள எங்கள் கேப்டனு, எங்கள் முன்னோர்கள் முனிச்சாமி, அர்ச்சனா, முனிச்சாமி அண்ணே, அர்ச்சனா, பாண்டியண்ணே, அவங்க வந்து எங்களுக்கு கற்றுக் கொடுத்த பாடம் தான் இது. ஏன்னா இந்த வெற்றி எனக்கு இந்த வெற்றி எனக்கு சேராது, அவங்க என்னோட குருநாதருக்கு தான் சேரும் இந்த வெற்றி வந்து. ஏன்னா அவங்க தான் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க எனக்காண்டி. ஏன்னா அதான் ஃப்ரெண்டு ஆரம்பத்தில் வந்து நான் நானே எங்கள் குருநாதர் ரெண்டு பேர் தான் உள்ளே வந்தோம். அதுக்கப்புறம் நான் சிங்கிளாக தான் மாடு பிடிச்சிக்கிட்டு இருந்தேன். நான் கஷ்டப்படுறத பார்த்துட்டு அண்ணன், உங்க தெரிஞ்ச அண்ணன் உங்க எல்லாருமே ஹெல்ப் பண்ணாங்க. சக்தி அண்ணே, இந்த யோகேஷ் அண்ணே, ஒரு ரெண்டு மூணு பேர் பேர் தெரில எனக்கு, ஒரு நாலஞ்சு பேர் ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. கடைசி சுற்று வந்து பரிசு எடுத்தே ஆகணும்னு சொல்லி ஒரு கோரிக்கை இருந்துச்சு எனக்கு. இவ்வளோ கஷ்டப்படுறான், கஷ்டப்படுறதுக்கு ஒரு பலன் கிடைக்கணும் அப்படின்னு. டெக்னிக்கெலாம் கிடையாதுண்ணே, அது வந்து அதான் குருநாதர் சொல்லி கொடுக்குற பாடம் தான் எல்லாமே. விரதம், ஆ ஆமாம் விரதம் இருப்போம்.
கார்த்திக், கருப்பாயூரணி கார்த்திக்.
சிறந்த காளையா பரிசு வாங்கியிருக்கு அலங்காநல்லூர்ல.
ஆ ஆமாங்க.
அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
அதை பற்றி மாடு வளர்த்தோம். மாடு பத்து மாடு எங்கள்கிட்ட இருக்குது. இதுவும் ஒரு நல்ல மாடு. இது வாங்கணும்னு எதிர்பார்த்தது தான். நாங்கள் நாங்கள் எங்கள் மாடு வாங்கியிருக்கிறது எங்கள் திருச்சிக்கே ஒரு நல்லா ஒரு திருச்சியில் ஸ்ரீரங்கம் பக்கத்தில் மேலூர்.
திருச்சியில நீங்க மேலூர்.
என் பேர் குணா.
உங்க காளையோட
கட்டப்பா. கட்டப்பா.
இது எங்கெங்கெல்லாம் பரிசு வாங்கியிருக்கு?
பரிசு நிறையா வாங்கியிருங்க, அதை சொல்ல முடியாது. பரிசு நிறையா வாங்கியிருக்கு. ஃபஸ்ட்டு இதுதான் ஃபஸ்ட்டு கார் ஃபஸ்ட்டு வாங்கிட்டு.
மாசான வெற்றி இதுதானே.
ஆமாங்க, மாசான வெற்றி.
இந்த வெற்றியை யாருக்கு நீங்க சமர்ப்பிக்கிறீங்க?
ஐயா பிஆர் ஐயா கூட தான் இருக்கோம். எங்கள் பசங்க ஒரு ஐம்பது பேர் இருக்காங்க என் கூட. எல்லா பசங்களுக்கும் பிஆர் ஐயாவுக்கும் எங்கள் பசங்களுக்கும் இந்த வெற்றியை சமர்ப்பிக்கிறோம்.
ஆனா நீங்க எத்- எத்தனை காளை வளர்க்குறீங்க இப்ப தற்போது?
பத்து மாடு இருக்குங்க. பத்து மாட்டில்
வேற உங்களுக்கு ஸ்பெஷல் பயிற்சினா உங்களோட காளைக்கு
ஸ்பெஷல் பயிற்சின்னா நடக்க விடுறது, நீச்சலில் போடுறது, அதுதாங்க. அதெல்லாம் சாதா சாதாரணமாக தாங்க. சாதாரண
உங்கள்ட்ட உங்க காளைக்கு உங்கள்ட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னா?
ரொம்ப சாதுவாக இருக்கும். வீட்டில் எல்லோரும் பிடிக்கலாம். எங்கள் பசங்க ஐம்பது பேர் இருக்காங்க. யார் வேணாலும் பிடிப்பான், யார் வேணாலும் ஓட்டிகிட்டு போவான். எல்லாத்துக்கிட்டையும் சந்தோஷமாக இருக்கும். யாரையும் இது பண்ணாலும் வந்து திருச்சியிலே வளர்ந்த மாடு.
எந்த வகையை நீங்க உங்கள்கிட்ட சின்ன வயசுல இருந்து உங்கள்கிட்ட இருந்தா வளருது?
இல்லை, நான் இன்னொரு பையன்கிட்ட இருந்து வாங்கினேன்.
எ- எத்தனை வயசுல அதை வாங்குனீங்க?
க அதை ஒரு வாங்கி ரெண்டு வருஷம் இருக்கும்.
அந்த ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு. அதுல இருந்து தொடர்ந்து பயிற்சி.
ரெண்டு வருஷம் தொடர்ந்து அப்படியே பயிற்சி கொடுத்து
இது உங்களோட ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் எப்படி நினைப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க?
எல்லாம் சந்தோஷப்படுவாங்க.
எல்லாரும் சந்தோஷம் பேசுறாங்களாண்ணே?
எல்லோரும் சந்தோஷம். ஆ நிறையா ஃபோன் வந்துக்கிட்டு இருக்குங்க. திருச்சியிலேருந்து, எங்கள் ஊரில் இல்லை, திருச்சியிலேருந்து எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க.
அண்ணா உங்க பேருண்ணே? உங்களோட பேருண்ணே?
என் பேர் குணா. குணான்னு சொல்லுவாங்க.
அண்ணா உங்க ஊரு உங்கள்கிட்ட ஏற்கனவே கார் இருக்காண்ணே?
இருக்குப்பா.
கார் இருக்கு.
ஆ.
பேருக்கு தானே, காருக்கு இல்ல, பேருக்கு தான். இன்னைக்கு
எங்களுக்கு காசு பணம் முக்கியம் இல்ல, எங்களுக்கு பேரு தான் முக்கியம்.
எப்போதும் இப்ப இல்ல, எப்பவுமே அண்ணன் தான்.